Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மழலை இருபத்தி ஏழு. மனோஜ் தர்சினி புதிதாக மருத்துவமனை தொடங்கியிருந்தனர். அதற்கு அருகிலேயே தனி வீடு பார்த்து கொண்டு தர்ஷினியோடு சென்று விட்டிருந்தான் மனோஜ். சூரியகலா இதை தடுக்க எவ்வளவோ முயற்சி செய்தும் மனோஜை அவரால் தடுக்கவே முடியவில்லை. தனக்கு தேவையானதை சுயநலமாய் இருந்து சாதித்து கொள்ள வேண்டும் என சிறு வயதில் இருந்தே சூரியகலா சொல்லிக் கொடுத்திருந்ததை இன்று மனோஜ் அவரிடம் செயல்படுத்தி இருக்க அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் உடைந்து போனார் சூரியகலா. பாவனாவும் நிரஞ்சன் குடும்பத்தோடு செட்டிலாகிவிட அவளால் அதிகம் இங்கு வந்து செல்லக்கூட முடியவில்லை. முடியவில்லை என சொல்வதை விட அதற்கு அவர்கள் அனுமதிக்கவில்லை என சொல்வதுதான் சரியாக இருக்கும். இங்கேயே இருப்பவர்களுக்கு தங்களை சுற்றி இருக்கும் பெரிய குடும்பங்களில் நடக்கும் பல விஷயங்கள் எப்படியும் தெரிய வந்துவிடும். அதுபோலதான் சூரியகலாவின் பணத்தாசையும் தன் சகோதரன் என்றும் பாராமல் சூரிய நாராயணனின் கடினமான காலங்களில் அவரை தூக்கி எறிந்த விஷயங்களும் அங்குள்ளவர்களிடம் பரவியிருந்தது. தலைமுறை தலைமுறையாக வசதியோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு எப்போதும் பணம் பெரிய விஷயமாக இருக்காது. அதே போல்தான் சூரியகலா இப்படி நடந்து கொண்டது நிரஞ்சனின் வீட்டினர் யாருக்குமே பிடிக்கவில்லை. தங்களோடும் அவர் பணத்திற்காக பழகுவாரோ என்ற சந்தேகம் அவர்களுக்குள் இருக்க பல அடிகள் சூரியகலாவிடமிருந்து தள்ளியே நின்றனர். இவராக அவர்கள் வீடு தேடி சென்றாலும் வீட்டிற்கு வந்திருப்பவர் என்ற முறையில் ஓரிரு வார்த்தைகள் பேசிவிட்டு ஒதுங்கிக் கொள்வார்கள். பாவனாவாலும் அங்கு வைத்து சூரியகலாவிடம் எதையும் பேசவோ சொல்லவோ முடியாது. இதில் ஒரு நாள் அவளே சங்கடமாக சூரியகலாவிடம் அடிக்கடி இங்கு வரவேண்டாம் என சொல்லிவிட்டிருந்தாள். பாவனாவுக்கு வசதியும் மரியாதையுமாக கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை சூரியகலாவை காரணமாக வைத்து தொலைத்து கொள்ள கொஞ்சமும் விருப்பமில்லை. அதை தவிர அங்கு அவளுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. நிரஞ்சன் பாவனாவின் மேல் காதலோடுதான் இருந்தான். ஆனால் இவள் எதிர்பார்ப்பது போல் தினமும் வெளியில் அழைத்து செல்வது, இவள் கேட்டதையெல்லாம் வாங்கிக் கொடுப்பது, பாவனாவை உள்ளங்கையில் வைத்து தாங்குவது என சினிமாவில் வருவது போலான காதல் இல்லை அது. அவன் வேலைகளுக்கு நடுவில் கிடைக்கும் நேரத்தை பாவனாவோடு செலவிடுவான். மற்றபடி உனக்கு என்ன தேவையோ அதை நீயே சென்று வாங்கிக்கொள் என டெபிட் கார்டை அவளிடம் கொடுத்து விடுவான். ஏன் இவ்வளவு செலவு, அப்படி என்ன செஞ்ச, இப்போ எதுக்கு இதை வாங்கின என்பது போன்ற எந்த கேள்விகளும் இப்போது வரை கிடையாது. அதே நேரம் அவளின் சிறு பிள்ளைத்தனமான எதிர்பார்ப்புகள் எதற்கும் அவன் செவி சாய்ப்பதும் கிடையாது. இங்க பாரு பாவனா, நீ சின்ன குழந்தை இல்ல, உன்னை நீ தான் பாத்துக்கணும். ஒவ்வொரு முறையும் உன்னை நான் பாத்துக்க வந்து நிற்க முடியாது. அப்புறம் என் வேலையை யார் பாப்பா? தேவையில்லாம ஃபேண்டசி படங்களை பார்த்து கனவுல வாழறத முதல்ல நிறுத்து. வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சு வாழு. இந்த உலகத்துல வாழ காதல் மட்டும் இருந்தா போதாது, காசும் வேணும் என்றிருந்தான் நிரஞ்சன். அவன் வீட்டினருமே அப்படித்தான். இவர்கள் வாழ்க்கையில் தலையிடுவதில்லை. அதே நேரம் மற்றவர்களால் இவர்களுக்கு எந்த இடைஞ்சலும் வரவிடுவதும் இல்லை. அதில் சூரியகலாவின் இரு பிள்ளைகளும் அவரவர் வாழ்க்கையை பார்த்து கொண்டு சென்றுவிட பெரும் ஏமாற்றமும் தனிமையும் அவரை தாக்கியிருந்தது. இது அவரின் உடல்நிலையையும் பாதிக்க சூரியகலா அதிகம் எங்கும் வெளியே வருவதே கிடையாது. இப்போது தர்ஷினி கருவுற்றிருக்கும் விஷயம் அறிந்து அவளை பார்க்க ஆசையோடு கிளம்பி வந்திருந்தார். தன் வீட்டின் முதல் வாரிசு என்ற சந்தோஷமே அவரை இங்கு வரவழைத்திருந்தது. சூரிய நாராயணாவும் காஞ்சனாவும் அங்கிருப்பதைக் கண்டு முகம் சுழித்தாலும் வேறு எதுவும் பேசிக்கொள்ளவில்லை சூரியகலா. இப்போது இவர்களின் நிலை உயர்ந்து இருப்பது அவருக்குமே தெரியும். அதேபோல் இனி அவர்களோடு முன்பு போல் ஒட்டி உறவாட முடியாது என்பதும், சூரிய நாராயணனை தன் பிடியில் வைத்து கொள்ள முடியாது என்றும் அவருக்கு தெளிவாகவே புரிந்து இருந்தது. சமீபத்தில் ஒரு திருமணத்தில் பார்த்தபோது தானே சென்று சூரிய நாராயணவிடம் பேசினார் சூரியகலா. சூரிய நாராயணாவும் முகம் திருப்பாமல் எப்போதும் போலவே பேசிக் கொண்டிருக்க மெல்ல ரித்விக்கை பற்றி பேச தொடங்கியவர் அடுத்து நட்சத்திராவிடம் வந்து நிற்க கொஞ்சமும் தயங்காமல், இங்க பாரு கலா, நீ என் தங்கச்சி தான், இது நாம பிறக்கும்போது உருவான பந்தம், இதுல எப்பவும் எந்த நிலையிலையும் மாற்றம் வரப்போறதில்ல. ஆனா என் பிள்ளைகளோட வாழ்க்கை அது தனிப்பட்ட விஷயம், இதுல நீ தலையிடவோ கருத்து சொல்லவோ உனக்கு உரிமை இல்லை என்று முடிவான குரலில் சொல்லிவிட்டிருந்தார் சூரிய நாராயணன். அப்போது அருகில் இருந்த மற்றொரு உறவினர் வேறு, இப்பவாவது உனக்கு இப்படி சொல்லணும்னு தோணுச்சே நாராயணா என்று சொல்லி சிரிக்க சுற்றி இருந்தவர்களும் சேர்ந்து சிரித்ததில் சூரிய கலாவுக்கு அவமானமாகி போனது. முன்பு வேறு வழியில்லாமலாவது சூரியகலாவை சகித்து கொண்ட காஞ்சனா இப்போது அப்படியெல்லாம் செய்வதில்லை. ஒருமுறை தன் அதிகாரத்தை அவரிடம் காண்பிக்க நினைத்தவர் அதை காஞ்சனா துளியும் மதிக்காமல் நடந்து கொண்டதில் கடுப்பானார். அதோடு விட்டு விடுவாரா சூரியகலா? அடுத்தும் இரண்டு முறைக்கு மேல் முயற்சி செய்தும் பார்த்தார்.
இனி எதுவும் வேலைக்கு ஆகாது என்று புரிந்து வெற்றிகரமாக தோல்வியை தழுவியிருந்தார். அதிலேயே இவர்களை அங்கு பார்த்ததும் முகம் திருப்பிக் கொண்டவர் ஒரு வார்த்தையும் அவர்களிடம் பேசவே இல்லை. யாரும் அதை பற்றி கவலைப்பட்டதாகவும் தெரியவில்லை. சற்று நேரத்திற்கு முன்பே பாவனாவும் இந்த விஷயம் கேள்விப்பட்டு அங்கே வந்திருக்க இறுதியாகவே அங்கு வந்து சேர்ந்தனர் நட்சத்திரா மற்றும் ரித்விக். அவர்களை கண்டு சந்தோஷமான காஞ்சனா முகம் மலர இருவரையும் வரவேற்க, தர்ஷினியுமே கிட்டத்தட்ட எட்டு மாதங்களுக்கு பிறகு பார்க்கும் ரித்விக்கை கண்டு மனம் நெகிழ வரவேற்றாள். இந்த தாய்மை அவளுக்கு உறவுகளின் அருமையை உணர்த்தி கொண்டே இருந்தது. அதில் நட்சத்திராவோடும் கூட தர்ஷினி இன்முகமாகவே பழக அவளும் அதே போல் தர்ஷினியோடு பேசி பழகி கொண்டிருந்தாள். அன்று முழுக்க சந்தோஷமும் சிரிப்புமாக ஒவ்வொருவரும் அவர்கள் வீட்டின் புது வரவை வரவேற்க தயாராகினர். இதில் வீட்டின் பேக்யார்டில் மாலை மனோஜ் சிறு பார்ட்டி போல் ஏற்பாடு செய்திருந்தான். தாமதமாக வந்தாலும் நிரஞ்சனும் அங்கு வந்து கலந்து கொள்ள பாட்டும் கூத்துமாக நேரம் அழகாக கழிந்தது. தேவையில்லாமல் எதை பற்றியும் யோசிக்கவே கூடாது என நினைத்து கொண்டே இருந்தாலும் நட்சத்திராவின் பார்வை அவ்வப்போது பாவனாவின் மேல் படிந்து மீண்டு கொண்டுதான் இருந்தது. ஏனெனில் அவள் அடிக்கடி ரித்விக்கை திரும்பி பார்த்து கொண்டே இருப்பதை காணும் போதே நட்சத்திராவின் மனம் சுணங்கியது. அதே நேரம் ரித்விக் கொஞ்சமும் பாவனாவை கண்டு கொள்ளவே இல்லை. இது ஓரளவு மனதை அமைதிப்படுத்தினாலும் ஏதோ ஒரு சொல்ல முடியாத தவிப்பு அவளுள் இருந்து கொண்டே இருந்தது. இவர்களின் திருமணத்திற்கு பிறகு பாவனாவை ரித்விக் இப்போதே நேரில் பார்க்கிறான். இதற்கு முன் சில முறைகள் இவர்கள் இருவரும் டெல்லிக்கு வந்திருந்தாலும் அப்போதெல்லாம் பாவனாவை பார்க்கும் வாய்ப்புகள் அமையவில்லை. இப்போது முதல் முறையாக அவர்கள் சந்தித்துக் கொள்வதில் இவளுள் ஏதோ ஒரு பதட்டம் உருவாகியிருந்தது. அதற்கு அவசியமே இல்லை என அவளுக்கு புரிந்தாலும் என்ன இருந்தாலும் அவங்க பாவனாவை தானே காதலிச்சாங்க என்று எண்ணாமல் நட்சத்திராவினால் இருக்க முடியவில்லை. ரித்விக்கை அவள் திரும்பி பார்க்கும் நேரமெல்லாம் அவனும் இவளையேதான் பார்த்து கொண்டிருந்தான். அதில் என்ன என ரித்விக் புருவம் உயர்த்த ஒன்னும் இல்லை என்ற தலையசைப்போடு திரும்பிக் கொள்வாள் நட்சத்திரா. இப்படி அன்றைய நாள் கழிய அப்படியே எல்லாரையும் சந்தோஷமாக இருக்க விட்டுவிட்டாள். அங்கே சூரியகலா இருந்து என்ன பயன்? என் மருமக நல்ல செய்தி சொல்லிட்டா, ஓ மருமக எப்போ சொல்ல போறா என்றார் வேண்டுமென்றே மறுநாள் காஞ்சனாவிடம் சூரியகலா. அதற்கு காஞ்சனா பதிலளிப்பதற்குள் ரெண்டு வருஷத்துக்கு எங்களுக்கு எந்த பிளானும் இல்லை என்றிருந்தான் ரித்விக். என்ன இரண்டு வருஷமா என சூரியகலா கேட்கவும், ஆமா நக்ஷு படிச்சு முடிச்சதும் வேலைக்கு போகணும் என்றான் ரித்விக். என்னது வேலைக்கு போகணுமா? என்னவோ எல்லா கடனும் அடைச்சிட்டீங்க, உங்க நிலைமை அப்படியே மாறிடுச்சுன்னால கேள்விப்பட்டேன். இன்னும் பொண்டாட்டிய வேலைக்கு அனுப்பி சாப்பிடும் நிலைமையில தான் இருக்கியா நீ என்றார் குத்தலாக சூரியகலா. அதிசயத்திலும் அதிசயமாக அவரின் பிள்ளைகளுக்கே இன்றைய சூரியகலாவின் பேச்சு கொஞ்சமும் பிடிக்கவில்லை. ஆனால் அவரை எதிர்த்து பேசினால் வீம்புக்காக இன்னும் அதிகமாக பேசுவார் என அறிந்திருந்தவர்கள் வாயே திறக்கவில்லை. பணத்துக்காக அவ வேலைக்கு போகல, படிச்ச படிப்புக்காக எக்ஸ்பீரியன்ஸுக்காக போறா. இத்தனை வருஷம் அவ கஷ்டப்பட்டு படிச்சது நாலு சுவருக்குள்ள முடங்கி கிடக்கவா? இல்ல வீட்டிலேயே உட்காந்து சமையல் செஞ்சு போட்டு எனக்கு பொண்டாட்டியாவும் என் பிள்ளைங்களுக்கு அம்மாவாவும் எங்க குடும்பத்து மருமகளாகவும் இருக்க மட்டும்தானா? அதையும் கடந்து அவளுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு. நட்சத்திரா யாருன்னு சொல்லாமலே எல்லாருக்கும் தெரியணும். அதுதான் எங்க அடுத்த திட்டம். அது நிறைவேறின பிறகுதான் குழந்தைய பத்தியெல்லாம் யோசிப்போம் என்றிருந்தான் திட்டவட்டமான குரலில் ரித்விக். இதை பற்றி இதுவரை இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டதே இல்லை. ஆனால் ரித்விக் தனக்காக இத்தனை யோசித்து வைத்திருப்பதை கேட்கும்போது நட்சத்திராவுக்கு ஆனந்தத்தில் மனம் விம்மியது. அதே நேரம் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பாவனாவுக்குத்தான் மனம் பாரமானது. ஏனெனில் திருமணமான பிறகு தனக்கென ஒரு தனி வாழ்க்கையோ அடையாளமோ வேண்டும் என அவளும் யோசிக்கவில்லை, அவளை சார்ந்தவர்களும் நினைக்கவில்லை. இதில் பாவனா முகம் சோர்ந்து போக அமைதியாக அமர்ந்திருக்க ரித்விக்கின் பார்வை நேசத்தோடு நட்சத்திராவின் மேல் பதிந்தது. நேற்று அவர்கள் இங்கே வந்ததில் இருந்தே ரித்விக் அத்தனை அன்பும் காதலுமாக அவளை தாங்குவதை பாவனா கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறாள். அன்று மாலை இளையவர்கள் எல்லாம் மொட்டை மாடியில் இரவின் குளுமையை ரசித்தபடி அந்த மர வீட்டில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அத்தனை நாள் இருந்த சின்ன சின்ன மன சுணக்கங்கள் எல்லாம் மறந்து கேலியும் கிண்டலுமாக அனைவரும் நேரத்தை கழித்தனர். சிறு வயதில் இருந்தே ஒருவரையொருவர் தெரிந்தவர்கள் என்பதால் அப்போதைய குளறுபடிகள், விளையாட்டுகள் என பேசி நேரம் அழகாக கழிந்தது. அது மரத்தாலான பகுதியில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலையில் அமர்ந்திருந்தனர். தர்ஷினியும் நிரஞ்சனும் அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்திருக்க அதற்கு அருகில் இருந்த சுவரில் ரித்விக் மற்றும் மனோஜ் அமர்ந்திருந்தனர். சற்று தள்ளி இருந்த வளைவில் பாவனாவும் நட்சத்திராவும் கொஞ்சம் இடைவெளி விட்டு காலை தொங்க விட்டபடி உட்கார்ந்திருந்தனர். இங்கு வந்ததில் இருந்தே பாவனாவும் நட்சத்திராவும் ஒரு வார்த்தையும் பேசியிருக்கவில்லை. ரித்விக்குடன் கூட ஓரிரு வார்த்தைகள் பேசியிருந்தவள் நட்சத்திராவுடன் பேச முயற்சிக்கவே இல்லை. ரித்விக்குமே அவள் கேட்டதற்கு மட்டுமே பதில் சொல்லி இருந்தான். அவனாக எதையும் கேட்கவோ பேசவோ இல்லை. இதில் அருகருகே அமர்ந்திருந்தாலும் இருவரும் ஒருவர் முகத்தை மற்றொருவர் பார்க்காமல் இருக்க திடீரென அவர்கள் அருகில் அமர்ந்திருந்த பகுதிக்கு பின்னிருந்து சிறு தூண் போன்ற பகுதி உடைந்து அவர்கள் மேல் விழுந்தது. அந்த தூண் இருவரின் மேலும் சரி பாதியாக விழுந்திருந்தது. அதில் அங்கு கூச்சலும் குழப்பமுமாக இருக்க இதை கண்டு நக்ஷு என பதறி ரித்விக் ஓடி வந்தான். அதற்குள் தூணை கீழே தள்ளியிருந்த பாவனா எழுந்து கொள்ள முடியாமல் தடுமாற, அவளை கடந்து நக்ஷத்திராவை நெருங்கி, நக்ஷு are you okay என்றான் ரித்விக். அதற்கு ஆம் என தலையசைத்தவள், அவங்க அவங்களுக்கும் அடிபட்டு இருக்கு என பாவனாவை காண்பித்து சொல்லவும் அதில் பாவனாவின் பக்கம் திரும்பிய Rithvik, are you all right எனவும் ஆம் என தலையசைத்தாள் பாவனா. அதே நேரம் காலில் அடிபட்டதில் இருந்து எழுந்து கொள்ள முடியாமல் திணறிய நட்சத்திராவை சட்டென கையில் ஏந்தி கொண்டு திரும்பியவன் வேகமாக கீழே இறங்கி சென்றான். மனோஜ் முதலில் தர்ஷினியை அங்கிருந்து கீழே அழைத்து சென்றுவிட நிரஞ்சன் கை கொடுத்து பாவனாவை எழுந்து கொள்ள உதவினான். பாவனாவுக்கு காலில் கொஞ்சம் அடி பலமாகவே விழுந்திருந்தது. அதில் சரியாக நிற்க முடியாமல் அவள் தடுமாற அருகில் இருந்த நாற்காலியில் பாவனாவை அமர வைத்தவன், குழந்தைய நீ பார்த்து கவனமா இருக்க தெரியாதா? இரு, கார்ல இருந்து ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்டு கொண்டு வரேன் என்று விட்டு சென்றான். அவன் குரலில் அக்கறை இருந்தாலும் அதை வெளிப்படுத்தும் விதம்தான் அவளுக்கு இங்கே பிரச்சனையாக இருந்தது. கொஞ்சம் முன்னே நட்சத்திராவை ரித்விக் தூக்கி சென்ற காட்சிகள் கண் முன் வந்து போனதில் அவள் கண்கள் கலங்கியது. அதற்குள் அங்கே வந்திருந்த நிரஞ்சன் அவளின் கண்ணீரை கண்டு, ஸ்டே ஸ்ட்ராங் பவா, சின்ன பிள்ளை மாதிரி இதென்ன அழுகை, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க என கடிந்து கொண்டே காயத்திற்கு மருந்து போட்டு முடித்தவன் கைத்தாங்கலாக அவளை பிடித்து கீழே அழைத்து வந்தான். சட்டென இப்படியானதில் அனைவருமே பயந்திருந்தனர். பெரிதாக எதுவும் நடக்கவில்லை என சொல்லி அவர்களை அமைதிப்படுத்தியிருந்தான் மனோஜ். அறைக்குள் தன் காலை எடுத்து மடித்து வைத்து வருடி கொடுத்து கொண்டிருந்தவனை காதலோடு பார்த்திருந்தவள், நான் தான் சொன்னேன்ல எனக்கு பெருசா அடி எதுவும் இல்லைன்னு, அவங்களுக்கு தான் ஓரம் கிழிஞ்சு காயமாயிடுச்சு என்றாள் நட்சத்திரா. ஆனால் மரக்கட்டை விழுந்ததில் கன்றி போய் இருந்த அவளின் காலை வருடியவாறே, அப்போ இது என்னவாம் என்றான் ரித்விக். இதைவிட அவங்களுக்கு தான் காயம் அதிகம், அவங்கள நீங்க பார்த்திருக்கணும் என மீண்டும் நட்சத்திரா சொல்ல, சும்மா அதையே சொல்லாத நக்ஷு, அவளை தாண்டி வந்து உன்னை பார்த்தது எனக்கு தப்பா தெரியல என்றான் ரித்விக். இல்லைங்க, நானும் தப்புன்னு சொல்லல, ஆனா அவங்களும் வெளியால் இல்லையே என்றவளை வேகமாக இடையிட்டு இருந்தவன், அவ என் அத்தை மகளாகவே இருக்கட்டும், ஆனா நீ என் வைஃப், அவளை விட எனக்கு நீ தான் முக்கியம். அங்க பாவனாவை பார்த்துக்க அவ ஹஸ்பண்ட் அண்ணன்னு ரெண்டு பேர் இருக்காங்க, புரியுதா? இனி எதுவும் பேசாத. தர்ஷு இப்போதான் இன்ஜெக்ஷன் போட்டு இருக்கா, அமைதியா தூங்கு என்றான் ரித்விக். தன் கால்களை மென்மையாக அவன் பிடித்து விட்டு கொண்டிருந்ததை விட அவன் பேசிய வார்த்தைகள் அவளுக்கு இதத்தை தர நெகிழ்வோடு ரித்விக்கை பார்த்திருந்தாள் நட்சத்திரா. அவளின் பார்வை உணர்ந்து நிமிர்ந்து அவளை ரித்விக் பார்க்க தன் இரு கரங்களையும் நீட்டி அவனை அருகில் வா என்பது போல அழைத்தாள் நட்சத்திரா. அவளின் விழிகளில் வடிந்த நேசமும் இந்த அழைப்பும் கண்டு மறுபேதும் சொல்லாமல் அவளின் கைகளில் சரண் புகுந்தான் ரித்விக். இறுக்கமாக அவனை அணைத்து கொண்டவள் ரித்விக்கின் கன்னத்தோடு கன்னம் இழைத்து மெல்ல அவன் செவிக்கு அருகில் சென்று, I love you Rithu அத்தான் என்றாள் நட்சத்திரா. அந்த குரலும் வார்த்தைகளும் அவனை நெகிழ செய்திருந்தது. அதில் நட்சத்திராவை இறுக அணைத்து அவளின் கழுத்து வளைவில் ரித்விக் முகம் புதைத்து கொண்டான்.
கணவன் மனைவியாக இருவரும் வாழத் தொடங்கிய பிறகும் கூட ரித்விக் எத்தனையோ முறை கேட்டு பார்த்து விட்டான். அப்போதெல்லாம் பதிலின்றி சிரித்தே சமாளித்து விடுவாள் நக்ஷத்திரா. ஏதோ ஒன்று அவளை இன்றும் உறுத்தி கொண்டிருப்பது புரிந்து அவளாக கூப்பிடும்போது கூப்பிடட்டும் என விட்டுவிட்டான் ரித்விக். இன்று அவளாக அப்படி அழைத்தது மட்டுமல்லாமல் தன் காதலையும் சொன்னது அவனை நெகிழ செய்திருந்தது. அதே நேரம் அவனின் அணைப்பில் கட்டுண்டு கிடந்தவளின் மனமோ அத்தனை பூரிப்போடு இருந்தது. அவன் மனதில் தனக்கான இடத்தை கண்டு கொண்டிருந்த சந்தோஷத்தோடு முதன் முறையாக ரித்விக்கின் இதழில் தன் முத்திரையை பதித்தாள் நக்ஷத்திரா. அவளின் செயலை தனதாக்கி கொண்டவன் தன் நேசத்தை மீண்டும் அவளுக்கு புரிய வைக்க தொடங்கி இருந்தான் ரித்விக். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.